மகானின் உடலோடு கரை ஒதுங்கிய பேழை. தர்காவுக்குள் அடக்கமாகி இருக்கும் 9 கன்னி பெண்கள்.
தாய் மற்றும் தகப்பனார் அவருடைய குழந்தைகள் அங்கே அடங்கியிருக்கிறார்கள். அங்கே ஒரு பெண் மருத்துவர் என்று எல்லோராலும் அறியப்படுகின்றார்கள். உடல்நிலை சுகமற்றவர்கள் நிறைய பேர் அங்கே சுகவீனப்பட்டவர்கள் வந்து சுகம் பெற்று செல்லுகின்றார்கள்.
கரை ஒதுங்கிய கப்பலை மீண்டும் பயணிக்க வைத்த மகானின் சக்தி.
1067 ஒரு கப்பல் தட்டுச்சு. கப்பல் வச்சு இழுத்து பார்த்தா கிளம்பல. இவங்களுடைய துவாபர்க்கத்தில் அளவுக்கு மீறி பெரிய ஒரு அலை வந்து ஷேக் பண்ணி கொண்டு போனது எங்கள் கப்பல்.
தர்காக்களின் பின்னணியில் சொல்லப்படும் ஆச்சரிய தகவல்கள். மர்மம். சென்னைக்கு அருகே உள்ள கோவளம் கடற்கரை புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்குகிறது. கடற்கரையோரம் அமைந்திருக்கும் தர்கா ஒன்றும் கோவளம் பகுதிக்கு புகழ் சேர்க்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. புனித இறைநேசர் தமீம் அன்சாரியின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடமாக இந்த தர்கா விளங்குகிறது. 3 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள கோவளம் தர்காவை கட்டுவதில் வாலாஜா நவாப் முக்கிய பங்காற்றினார் என்று கூறப்படுகிறது. இங்கு அடக்கமாகியிருக்கும் இறைநேசர் பற்றியும் அவரது உடல் எப்படி இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்தது என்பது பற்றியும் ஆச்சரியமான பல தகவல்கள் சொல்லப்படுகின்றன. இவற்றில் செவி வழியாக சொல்லப்பட்டு வரும் தகவல்களும் அடக்கம். இறைநேசர் தமீம் அன்சாரி அவர்களின் உடல் ஒரு பெட்டியில் மிதந்தபடி இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்ததென்று கூறப்படுகிறது. இந்த மகானின் பூர்வீகம் எது, எங்கிருந்து அந்த பெட்டி வந்தது என்கின்ற கேள்விகள் எழுந்த நிலையில் அவரை பற்றிய பின்னணிகள் சில தரவுகளின் மூலம் நமக்கு கிடைக்கின்றன. மகான் தமீம் அன்சாரி அவர்கள் அல் கஜ்ராஜ் என்னும் அரேபிய குல மரபை சேர்ந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. இளம் வயதிலேயே மெய்ஞான திறன் பெற்ற தமீம் அன்சாரி அவர்கள் போர் வீரராக இருந்தார் என்றும் நபித் தோழர்களான 313 சகாபாக்களுடன் பத்ரு போரில் அவர் கலந்து கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்பாக சத்திய சன்மார்க்கத்தை மக்காவில் பரப்பி கொண்டிருந்த நேரத்தில் மதீனாவிலிருந்து புறப்பட்டு சென்று இஸ்லாத்தை ஏற்ற குறைந்தபட்ச சஹாபாக்களில் இவரும் ஒருவர். இவர்கள் ஹிஜ்ரத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் அவர்கள் மதீனா வந்து வாழ்ந்த காலகட்டத்தில் அவருடன் பயணித்து பல வகையான போர்களில் கலந்து கொண்டவர். இஸ்லாத்தின் மீது திணிக்கப்பட்ட முதல் யுத்தமான பத்ரு யுத்தத்தில் இவர்கள் 313 பேர்கள் இருந்தார்கள் இஸ்லாமியர்கள். எதிரிப்படையோ ஆயிரக்கணக்கானவர்கள் இருந்தார்கள். அந்த 313 பேர்களில் நம் கோவளத்தில் இன்றைக்கு அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் தமீம் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர்.
இஸ்லாத்தின் பகைவர்களை படைமோதல் வழியாக எதிர்த்து போராடிய முதலாவது போர் என்று குறிப்பிடப்படும் இந்த பத்ரு போர் கிபி 624ஆம் ஆண்டு நடந்ததாக அறிய கிடைக்கிறது. கலீபா உமர் அவர்களின் ஆட்சிக் காலத்தில் அரேபியாவிலிருந்து ஆசிய கண்டத்திற்கு பயணம் செய்ய மகான் தமீம் அன்சாரி விரும்பியிருக்கிறார். அதன்படி சிந்து பிரதேசத்திற்கு வந்து 18 ஆண்டுகள் தங்கி திருப்பணியாற்றினார் என்று சொல்லப்படுகிறது.
உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹுடைய அவர்களுடைய காலம். இவர்கள் சத்திய சன்மார்க்கத்தை பரப்புவதற்காக ஏசியாவிற்கு வந்த, கிழக்கு ஆசியாவிற்கு வந்த ஒரு சில பேர்களில் இவரும் ஒருவர். அதன்படி சைனாவில் ஒரு சஹாபி அடங்கப்பட்டிருக்கின்றார், குவான்சோவில் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடனும், தமிழகத்தில் கடலூருக்கும் சிதம்பரத்திற்கும் இடையே ஒரு நபி அவர்களுடைய தோழர் அடங்கப்பட்டிருக்கின்றார், உக்காஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களுடனும் இவர்கள் 3 பேருமாக சேர்ந்து இந்த கிழக்கு ஆசியாவிற்கு வந்தார்கள் முதன் முதலாக ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில். அப்பொழுது தமீம் அன்சாரி அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அரசு பிரதிநிதியாக இருந்து 18 ஆண்டு காலம் அவர்கள் பாகிஸ்தான், இன்றைய பாகிஸ்தான், அன்றைய ஒட்டுமொத்த இந்தியா அன்றைக்கு ஆட்சி செய்தார்கள்.
தனது இறுதி காலத்திற்கு பிறகு தனது உடலை ஒரு பேழையில் வைத்து கடலில் விட்டுவிட வேண்டுமென்று அவர் போதித்ததற்கு ஏற்ப அவரது சீடர்கள் செய்ததாகவும், அப்படி விடப்பட்ட பேழைதான் இந்த கோவளம் கடற்கரைக்கு வந்து சேர்ந்ததாகவும் கூறுகிறார்கள். சுமார் 5 ஆண்டுகள் கடலிலேயே அந்த பெட்டி மிதந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படும் நிலையில் வாலாஜா நவாப்பாக இருந்த முகமது சாதத்துல்லா கான் ஒரு கனவு கண்டார் என்றும் மகான் தமீம் அன்சாரி அவர்கள் நவாப் முன்னால் தோன்றி கோவளம் கடற்கரைக்கு வந்து தமது உடலை எடுத்து அடக்கம் செய்யும்படி கூறியதாகவும் சொல்கிறார்கள். அதன்படி நவாப் கோவளம் கடற்கரைக்கு சென்று பேழையை திறந்து பார்த்ததாகவும் மகானின் புனித உடலும் சில ஆவணங்களும் அந்த பெட்டியில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பிற்பாடுதான் நவாப் மூலம் இந்த தர்கா உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று பின்னணி தகவல்கள் பேசப்படுகின்றன.
இவங்க வஃபாத்தான பிறகு கடலில் இவங்களுடைய சந்தன பெட்டி உடல் அதில் வைத்து கடலில் விட்டுவிடணும். அது எங்கே போய் தங்குதோ அந்த இடத்துல தான் எஜமானுடைய தர்கா. சஹாபி ரசூல் ஹசரத் தமீம் அன்சாரியுடைய உடல் இந்த கடல் பகுதியில், கோவலம் கடல் பகுதியில் வந்து ஒதுங்கி எங்கே இருந்ததோ அங்கே எஜமானுடைய தர்பார் உருவானது. பிறகு ஆர்காட் ஒரு நவாப் அவர்கள் அவர்களுடைய கனவில் எஜமான் போய் அவங்கள வர வச்சாங்க. அவங்க ஜியாரத்துக்கு இங்கே வந்தாங்க. வந்த பிறகு அவங்க கட்டின கட்டடம் தான் இந்த கருங்கல் கட்டடம்லாம். உள்ள தர்பாரில் இருக்குது ஃபுல்லாக கருங்கல் கட்டடம், நவாப் சாப் கட்டுது அது.
சென்னைக்கு அருகே உள்ள கோவளம் கடற்கரையில் புகழ்பெற்ற தர்காவின் பின்னணி ஆச்சரியமாக இருக்கிறது. இறை நேசர் தமீம் அன்சாரி அவர்களின் அடக்கத்தலமாக இது கூறப்படும் நிலையில் மேலும் 11 பேரின் சமாதிகளும் இங்கே இருப்பதாக கூறுகிறார்கள். ஒரு தாய், தந்தை மற்றும் 9 பெண்களின் சமாதிகளாக அவை கூறப்படுகின்றன. இங்கு அடக்கமாகியிருக்கும் 9 கன்னி பெண்களில் ஒரு பெண் மருத்துவராக இருந்தார் என்றும் தற்போது இங்கு வந்து வேண்டிக் கொள்பவர்களின் நோய்களை இவரது சக்தி குணப்படுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது.
பக்கத்திலே ஒரு 11 சமாதிகள் இருக்கின்றது. அந்த 11 சமாதிகள் பெண்கள் மற்றும் ஒரே ஒரு ஆண், எல்லாம் அந்த பெண்களுடைய தகப்பனார், தாய் மற்றும் தகப்பனார் அவருடைய குழந்தைகள் அங்கே அடங்கியிருக்கிறார்கள். அங்கே ஒரு மருத்துவர், பெண் மருத்துவர் என்று எல்லோராலும் அறியப்படுகின்றார்கள். அங்கே ஒரு சமாதி இருக்கின்றது. அங்கே நிறைய உடல்நிலை சுகமில்லாதவர்கள் நிறைய பேர். அது ஒரு ஊர்ஜிதமான தகவலாக நான் பதிய வைக்கின்றேன். உடல்நிலை சுகமற்றவர்கள் நிறைய பேர் அங்கே சுகவீனப்பட்டவர்கள் வந்து சுகம் பெற்று செல்லுகின்றார்கள்.
மதீனாலேருந்து 11 பேர் வந்தாங்க. ஹாக்கிமு ஷரா ஜைனுல் ஆபிதீன் தாய் தகப்பன், 9 கன்னி பெண்கள் பக்கத்தில் இருக்குது. ஹாக்கிமு ஷரா ஜைனுல் ஆபிதீன் அவங்களுடைய தர்பாரில் 11 கோரி இருக்குது. அங்கே ஒருத்தவங்க டாக்டருமா இருக்காங்க. அதில் அவங்க வந்து எப்படின்னா வெளியில் எங்கேயும் டாக்டருங்களால் எதுவும் முடியாதுன்னு சொல்லி சில பேஷண்ட்டுங்க இருக்கிறாங்க. அவங்க இங்கே வந்தாக்கா அவங்களுடைய நோய் சரியாகும்.
இங்கே மகானின் அடக்கத்தளம் மீது போர்த்தப்படும் போர்வை மற்றும் வாசனை திரவியங்கள் அவர் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடாகவும் வேண்டுதல்களின் அடையாளமாகவும் சொல்லப்படுகின்றன.
ஒரு தர்காவுக்கு நாம் செல்லுகின்றோம் என்றால் அங்கே செல்லக்கூடிய நபர்கள் தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அவர்கள் மீது துணியால் செய்யப்பட்ட அழகான போர்வை போர்த்தப்படுகின்றது. இதில் எல்லா மதத்தவரும் போர்த்தலாம். அதே போன்று அங்கே மலர் போர்வையும் போர்த்தப்படுகின்றது. வாசனை திரவியங்கள் தெளிக்கப்படும். இது அவர்களுடைய அவருடைய பிரார்த்தனைகள். எனக்கு உடம்பு நல்லா ஆயிடணும், எனக்கு உடம்பு சரியாயிடணும் போடுறவங்க இருக்காங்க. நாகூர் தர்காவில் இன்று வரைக்கும் நாகூர் ஆண்டவர்களுடைய திருசன்னிதானத்தில் போர்த்தப்படும் தங்க ஜரிகைகளால் நெய்யப்பட்ட போர்வை சென்னையை சேர்ந்த பழனியாண்டி பிள்ளை குடும்பத்தை சார்ந்தது. இன்றைக்கு வரைக்கும் அந்த போர்வை மட்டுமே ஆண்டவர் மீது போர்த்தப்படுகின்றது. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இந்த புனித ஸ்தலங்களுக்கு வரலாம், எல்லா நன்மைகளும் பெறலாம்.
இந்த தர்காவில் கிடைக்கும் சுவையான சிவப்பு நிற பூந்தியும் இளம் சிவப்பு நிற மலர்களும் பிரபலமானவை. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் வியாழக்கிழமை கோவளம் தர்காவுக்கு வந்து வழிபடுவதற்கான சிறப்பு தினமாக கருதப்படுகிறது. இந்த தர்காவில் வந்து வேண்டிக் கொண்டால் தீராத நோய்களும் தீரும் என்றும் எல்லா பிரச்சனைகளும் அகலும் என்றும் சொல்கிறார்கள்.
மத உணர்வை தாண்டி அனைத்து மதத்தினரும் வந்து செல்லும் இந்த தர்காவில் தாயத்து, கயிறு போன்றவை இங்கு வருபவர்கள் கேட்டுக்கொள்வதன் அடிப்படையில் கொடுக்கப்படுவதாக சொல்கிறார்கள்.
இங்கே பலதரப்பட்ட மக்கள் தங்களுடைய நம்பிக்கையின் காரணமாக வருகின்றார்கள். அவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை அவர்கள் அங்கே தீர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வருகின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு அங்கே ஒரு சில கயிறுகள் கட்டப்படுகின்றன, தாய்த்துக்கள் கொடுக்கின்றார்கள். இது அவங்களா கேட்டால் இங்கேருந்து கொடுப்பாங்க.
இங்கு அடக்கமாகி இருக்கும் மகானே கனவில் வந்து பேசியதாக சிலர் சொல்கிறார்கள்.
எங்கள் பெரியம்மா கூட நான் வந்தேன். 10 வயசு பொண்ணாக இருக்கும்போது அவர் கனவுல வந்து எங்களுக்கு சொல்வார், அதான் தேங்காய் ஒடிங்க, கவுரு கட்டுங்க, இந்த மாதிரி கவுரு கட்டி எனக்கு நேந்திக்குங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பூ வாங்கி போடுங்க, மேலே இது அந்த துணி வாங்கி போடுங்க, இதெல்லாம் சொன்னார். அது வந்து அவர் சொன்னதால் நாங்கள் எல்லாத்தையும் அவருக்கு சேர்ந்தோம். எங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் நடந்துச்சு. எந்த ஒரு இதுவும் இல்லாத நல்லபடியாக நடந்ததால் நாங்கள் அவருக்கு அவங்க வேண்டிக்கினதெல்லாம் நாங்கள் சேர்ந்துட்டோம். அவருக்கு எல்லாம் தேய்ச்சிட்டோம். நாங்கள் நல்லபடியாக இப்போ வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம். எந்த குறையும் இல்லாத பிள்ளைங்களை வச்சுக்கின்னு நல்லபடியாக இருக்கிறோம்.
அப்பா இடம் தமிழ் அன்சாரி சர்க்கார் சீமாங்கிட்ட எப்படியாட்டம் நோய் வந்தாலும் சரி பண்ணி அனுப்பிடுவாங்க. நான் வந்து 10 வருஷம் ஆகுது. 10 வருஷத்துக்கு என் உடம்பு நல்லா தான் ஆக்கி விட்டார். நான் இருக்கிறேன் இந்த இடத்துல. என்னோடய வேலை பெருக்கிற வேலை தான். அப்பா கிட்ட பெருக்கிக்கிட்டு இருக்கிறேன். எந்த மக்கள் வந்தாலும் நல்ல மாதிரி ஆகி நல்ல மாதிரியாக போகிறாங்க.
இந்த கோவளம் தர்காவை ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பல தலைமுறைகளாக நிர்வகித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த ஒரு குடும்பம் தற்போது 850 குடும்பங்களாக விரிவடைந்திருக்கிறது என்ற தகவலும் கிடைக்கிறது.
எங்களுடைய 8வது பாட்டனார் போர்ச்சுகீசியர் டச்சுக்காரர்களுடைய கோட்டையில் அவர் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாரிசுகள் தான் இன்றைக்கு தர்காவை தொண்டு தொட்டு பணிவிடை செய்து கொண்டும் நிர்வாகித்து கொண்டும் வருகின்றார்கள். அதே நேரத்தில் நவாபுகள் தர்காவை மட்டும் கட்டவில்லை. இது வரலாறு. தர்காக்கள் எங்கே இருக்கின்றதோ அங்கேயெல்லாம் கண்டிப்பாக ஒரு மசூதி இருக்கும். அந்த தர்காவில் அடங்கப்பட்டிருக்கும் நல்லடியார்களின் வருகையினால் அங்கே இஸ்லாம் செழித்திருக்கும். அதனால் ஒரு பள்ளிவாசலை கட்டினார்கள். தர்காவிலும் பணிவிடை செய்தார்கள், பள்ளிவாசலிலும் தொழு வைத்தார்கள், இமாமத் செய்தார்கள். அவர்கள் பெயர் ஃபகீர் முகமது அரப். எங்களுடைய பாட்டனார் அவர்கள் 8வது பாட்டனார். அவருடைய தலைமுறைகளில் நானும் அவருடைய கிளையை சார்ந்தவன், அவருடைய 3வது மகனுடைய கிளையை சார்ந்தவன். இது போன்று கிட்டத்தட்ட ஒரு அவருடைய பரம்பரையை சார்ந்தவர்கள் கோவளம் தர்காவில் ஒரு 850 பேருக்கு மேல் இருக்கின்றார்கள்.
சென்னைக்கு அருகில் இருக்கும் கோவளம் தர்காவை பற்றி ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைக்கும் நிலையில் கோவளம் பகுதியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நெமிலி தர்கா பற்றியும் சில பின்னணிகள் கிடைத்தன. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கும் இந்த தர்காவும் கடலோடு தொடர்புடையதாக கூறப்படுகிறது. செவி வழி செய்தியாக சொல்லப்பட்டு வரும் அந்த தகவலில் இங்கு அடக்கமாகியிருக்கும் மகான் வழிமாறி கரை ஒதுங்கிய ஒரு கப்பலை மீண்டும் பயணிக்க வைத்தார் என்று கூறப்படுகிறது. அந்த கப்பலில் பயணித்து வந்தவர் இந்த மகானை வேண்டிக் கொண்டதால் தான் அது நடந்ததென்றும் அதன் பிறகு அவர் இங்கே தர்காவை உருவாக்கி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
கடல்லேருந்து மெதின் வந்த மாதிரி தான் சொல்கிறாங்க பெரியவங்களாம். இங்கே வந்து இங்கே அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்கள் ஆட்கள் வந்து இங்கே போகும்போது வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சமாதி இங்கே இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு இந்த கோவளம் முஸ்லீம்கள் ஜோனகுப்பம் மொகலாலும் வந்து பார்த்துட்டு அந்த பெரியவங்க, அதான் நான் எங்களோட 3 தலைமுறை இருக்குன்னு வச்சுங்களேன், 3 தலைமுறைக்கு முன்னே இவங்க வந்து பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு ஆளை வச்சுட்டு போயின்னு வந்துன்னு இருந்தாங்க.
1067 ஒரு கப்பல் தட்டுச்சு. இவங்க ஒருத்தர் சொல்லி இவங்க ஊதுபத்தி கொளுத்தி இந்த பாபா இடத்துல வந்து வேண்டுதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லும்போது அந்த கப்பல் வச்சு இழுத்து பார்த்தா கிளம்பல. இவங்களுடைய துவா பர்க்கத்தில் அளவுக்கு மீறி பெரிய ஒரு அலை வந்து ஷேக் பண்ணி கொண்டு போனது எங்கள் கப்பல். கப்பலுக்கு சொந்தக்காரே வந்து பில்டிங் கட்டணும்னு சொல்லி ஐடியா போட்டாங்க.
அதே நேரம் சிறிய கல் அடையாளத்துடன் இந்த மகானின் அடக்கத்தலம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்ததென்று கூறுகிறார்கள்.
இந்த கல் பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்கள் அவர்கள் சொன்னது தான். அதாவது கப்பல்லேருந்து கப்பல் வந்து தரை தட்டிடுச்சு. அவர் வந்து பாபா கிட்ட வந்து நேர்த்தி கடன் அது எப்படியாச்சும் கப்பல் வந்து இங்கேருந்து வேறு இடத்துக்கு நகர்ந்து போயிடணும் சொல்லிட்டு அவர் வந்து துவா அது பிரார்த்தனை பண்ணார். அதன் அடையாளமாக தான் இந்த கல் நட்டி அதுலேருந்து தான் வழிபாட்டு தலமாக நல்லா பாப்புலர் ஆச்சு. ஸோ அதன் பிறகு வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம முன்னோர்கள் வந்து தரை வழியாகவும் சரி, அந்த படகு மூலியமாகவும் சரி வந்து ஜியாரத் பண்ண கொள்ள இதில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க.
இந்த தர்காவுக்கு வந்து வேண்டிக் கொண்டால் பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள் அகலும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது.
இந்த ஹஜரத் சையத் முகமது ஷா காதிரி இந்த பாபாவுடைய பேர். இவங்க வந்து 349 வருஷம் சந்தன கூட இங்கே பார்த்துருக்கேன் நான். அல்லாவுடைய நாட்டத்துக்கு கொண்டு ரசூலுல்லாஹி துவா கொண்டு எத்தனையோ மக்கள் வராங்க. செய்வன கோளாறு, இந்த காற்று சட்டை கோளாறு, மக்கள் வந்து ரொம்ப வேதனைப்படுறவங்க, அந்த கடன் பிரச்சனைங்க இதெல்லாம் வரும்போது அல்லாவுடைய நாட்டத்துக்கு கொண்டு ரசூலுல்லாஹி துவா கொண்டு அவங்களுடைய வசீலாவை தேடி வரும்போது நல்லபடியாக அவங்க நல்லா இப்போ போகிறாங்க.
என்னுடைய லைஃப்பில் நடந்தது சொல்கிறேன். எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. நான் வந்து இங்கே வந்து நான் பிரார்த்தனை செஞ்சேன். ப்ளஸ் செஞ்சு ஒரு 1 month 2 month கூட இருக்காது, எனக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்துச்சு எனக்கு. ஸோ அதன் அடிப்படை சொல்ல இவருடைய கராமத்து சொல்கிறதுக்கு, அதாவது இவருடைய பவரை சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. ஆஸ்கர் நாயகன் இங்கே வந்தால், சென்னை வந்தாலே அவருக்குன்னு இவருக்காக டைம் ஒதுக்கிடுவார். ஸோ அவரும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணாத இதுவே கிடையாது, நேரமே இல்லாமல் இருக்கிறது இல்லை. அவர் இன்றைக்கி இந்த அளவுக்கு நல்லா இது ஒரு இது இருக்குனாக்கா அது பாபாவுடைய கிருபை தான் அதுவும். ஸோ அதனால் வந்துட்டு இவருடைய பவரை சொல்கிறதுக்கு எண்ணில் அடங்காதது. எத்தனையோ கோடி மக்கள் இங்கே வராங்க. உருசு டைம்லேயும் சரி, சாதா டைம்லேயும் சரி, இந்த அமாவாசை பௌர்ணமி அந்த டைம்லேயும் சொல்கிறாங்க. நிறைய பேர் வராங்க. அவங்களுடைய குறையும் அவங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி அதை நிவர்த்தி அடைஞ்சிட்டு தான் போகிறாங்க.